ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து தமிழக நிதியமைச்சர்கள் வந்து யார் யார் என்னென்ன அப்படின்றத தான் பார்க்கலான் இருக்கோம். ஸோ நிதியமைச்சர்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த வரிசையில் ஃபஸ்ட்டு அரசு நிர்வாகத்தில் முதலமைச்சருக்கு அடுத்து முக்கியமாக இருக்கிறவங்க வந்து நிதியமைச்சர்கள் தான். கஜானா அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிதி அமைச்சகத்தின் கீழ் தான் வந்து இப்போ நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரமே வந்து நிதி அமைச்சகத்தில் தான் சரிபார்க்கப்படுகிறது. அதை ஒதுக்கீட்டு நிதியை வந்து ஒதுக்கீடு செய்கிறது இவங்களுடைய கடமை. ஸோ மொத்தம் ஏழு துறைகள் வந்து இருக்குது. என்னென்ன துறைகள்னு பார்த்திங்கன்னா கருவூலம், உள்ளாட்சி நிதி தணிக்கை, சிறு சேமிப்பு, அரசு தகவல் தொகுப்பு, அப்புறம் கூட்டுறவு தணிக்கை துறை, தலைமை அரசு துறை, இந்த மாதிரி வந்து ஏழு தணிக்கை துறைகள் வந்து இருக்குது. ஓய்வூதிய இயக்கம் ஆகியவை. அப்புறம் வந்து பி கோபால ரெட்டி அவர்களை பற்றியும் அப்புறம் வந்து காமராஜ் அமைச்சரவை பார்க்கலாம். ஸோ அந்த கோபால ரெட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு பட்ஜெட்டுகளில் இப்போ எப்படி நீ நிர்மலா சீதாராமன் வந்து சென்ட்ரல் லெவலில் இருக்காங்களோ அது மாதிரி நாற்பத்தி எட்டுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் இருந்தவர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருந்தவர் நம்ம கோபால ரெட்டி அவர்கள் தான். பிப்ரவரி இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு சுதந்திர இந்தியாவில் ஃபஸ்ட்டு பட்ஜெட்டை வந்து யார் பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா கோபால ரெட்டி, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பட்ஜெட் தாக்குதல் பண்ணவங்க. ஏபி ஷெட்டி அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னாடி ஒரு அமைச்சர்கள் குழு அமைக்கிறதுல வந்து லேட் ஆகுது, தாமதமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு இடைக்கால பட்ஜெட்டை வந்து தாக்குதல் செஞ்சவர் தான் வந்து ஏபி ஷெட்டி வந்து இடைக்கால பட்ஜெட்டை. அப்புறம் சி சுப்பிரமணியம் தெரியும் நமக்கு, அவர் வந்து காமராஜ் அமைச்சரவையில் இருந்தவங்க, கல்வி அமைச்சராக இருந்திருப்பாங்க இல்லையா. ராஜாஜி காமராஜ் இவங்களுடைய அமைச்சரவையில் இருந்தவங்க தான். நிதித்துறை சா சார்ந்த சட்டம் கல்வித்துறைகளை வந்து இவர் கவனிச்சுட்டு வந்தவர் தான் சுப்பிரமணியம். இவர் வந்து தமிழக பத நிதியமைச்சராக பதவி ஏற்றது வந்து எழுபத்தி நாலுலேருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் நம்ம காமராஜ் அ அமைச்சரவையில் வந்து இருந்திருப்பார். ராஜாஜி பீரியடில் வந்து ஐம்பத்தி ரெண்டு டு அறுபத்தி ரெண்டு அப்பையும் இருந்திருப்பார். பக்தவச்சலம் அப்படின்னா மெட்ராஸ் மாநிலத்தில் நான்காவது முதலமைச்சர் தான் வந்து இந்த பக்தவச்சலம் அப்படின்றவர் வந்து நாலாவது சிஎம்மாக இருக்கிறாங்க. ஸோ முதலமைச்சராக பதவி ஆ ஆகிறதுக்கு முன்னாடியே அறுபத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி மூணாம் ஆண்டு வரைக்கும் காமராஜ் அமைச்சரவையில் நிதியமைச்சராக இருந்தவர் தான் வந்து பக்தவச்சலம். இவங்க ரெண்டு பேரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வரிசையாக பார்த்துடலாம். அறிஞர் அண்ணா அறுபத்தி ஏழு அறுபத்தி ஒன்பதில் இருப்பார். அப்புறம் சே மாதவன், மதியழகன் அறுபத்தி ஒன்பது எழுபது, கலைஞர் மு கருணாநிதி அவங்க பீரியடில் எழுபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று, நாஞ்சில் மனோகரன், அப்புறம் வந்து பொன்னையன். இப்போ இவங்கெல்லாம் சிஎம்மாக இருந்தவங்க. அறிஞர் அண்ணாவும் கருணாநிதியும் வந்து சிஎம்மாக இருந்தவங்களில் யார் நிதியமைச்சர்னா இவங்க ரெண்டு பேரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து நாஞ்சில் மனோகரன் எழுபத்தி ஏழு எண்பது, நெடுஞ்செழியன், பொன்னையன், அன்பழகன், பன்னீர்செல்வம், ஜெயக்குமார், கடைசியாக இருக்கிறது தங்கம் தென்னரசு. இப்போ கூட எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க இல்லையா. ஸோ தெ தென்னரசுக்கு முன்னாடி பிடிஆர், அப்புறம் ஜெய ஜெயக்குமார், ஓ பன்னீர்செல்வம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.